சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருந்தால் கண்டுக்கிடாதீங்க. கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்மளும் மனுஷன் தானே அப்படிம்போம் இல்லையா? நீங்கள் மனுஷன் கிடையாது, நீங்கள் தேவனுடைய பிள்ளை. உலக மனுஷனுக்கு தான் பயம் வரும், நீங்கள் அவருக்கு பிள்ளை. ஆமென். உங்கள் அழைப்பே வேற, நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். சொல்லுங்க, நான் வேற, என் வழி வேற, உங்கள் வழி தனி வழி. ஆமாம், யார் யாரெல்லாமோ அந்த டைலாக் சொல்கிறாப்புல. ஆக்சுவலி இது உங்களுக்கு தான் பொருந்தும். உங்கள் வழியே தனி வழி. எங்கே வசன ஆதாரம் வேணுமா? பவுல் சொல்றாரு, அவனவனுக்கு நியமிக்கப்பட்ட பாதையில் பொறுமையோடு ஓடக்கரவன் அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் தனி ட்ராக்கு. கையை தட்டி அதான் சொன்னேன், உங்கள் வழி தனி வழின்றேன். நீங்கள் வேற, பக்கத்து வீட்டுக்காரங்க வேற. அங்கே நடந்தால் உங்களுக்கு நடக்காது. அவங்களுக்கு ஏதாவது நன்மை நடந்தால் உங்களுக்கு நடக்கும், அதை விட பெருசாகவே நடக்கும். அங்கே ஏதாவது தீமை நடந்தால் உங்களுக்கு நடக்காது. ஓகே, அதனால் உங்கள் மேலே இருக்கிற அழைப்பு உங்களுக்கும் தேவனுக்கும் தான் தெரியும். அதனால் உங்களை ஒரு பெரிய திட்டத்தோட நோக்கத்தோடு அழைச்சிருப்பார். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். நீங்கள் பொருளாதாரத்தில் குறையப்பட்டிருப்பீங்கன்னா, நீங்கள் நம்பிட்டு இருந்த வாசல்கள் அடைக்கப்பட்டிருந்தா கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கான புதிய வாசல்களை திறப்பார். கரங்களை தட்டி அவர் பார்த்துப்பார் சார். அவருக்கு தெரியும் உங்களை போஷிக்கிறது, உங்களை நடத்துறது, உங்கள் தேவைகளை அவர் அறிவார். ஊழியத்தினுடைய தேவைகளை அவர் அறிவார், அவர் செய்வார். அதே போல் உங்களுடைய தேவைகளையும் கர்த்தர் அறிவார். முன்கூட்டியே அவருக்கு தெரியும் யார் எப்போ எஸ்கேப் ஆவான்னு அவருக்கு தெரியும். உங்களை விட்டு யார் பிரிஞ்சு போவா, உங்களுக்கு வர்ற சப்போர்ட்டு எங்கே ஸ்டாப் ஆகும், உங்கள் சம்பளம் எப்போ குறையும், உங்கள் ஓனர் என்ன பிளான் போடுறாப்புல, உங்களுக்கு வர்ற வருமானம், உங்கள் தொழிலில் யார் உங்களை முடக்க பார்க்குறா, இல்லை உங்களுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் ஒரு கடை வச்சுருப்பீங்க, ஏத்தாப்புல ஒரு கடையை வந்து திறந்துருப்பாங்க. நீங்கள் நல்ல வியாபாரம் நடந்துகிட்ருக்கும், சம்மந்தமே இல்லாமல் எதிர்த்தாப்புல அதே கடையை கொண்டு வந்து வச்சு உட்காந்துருப்பாங்க. இங்கே இருக்கிற வியாபாரம் அப்படியே பிரிஞ்சிடும். பார்த்துருக்கீங்களா? இந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கு நடக்கிற மாதிரி உங்கள் வியாபாரத்தை பிரிக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும், நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும், எந்த விவசாயம் பண்ணாலும், இல்லத்தரசியாக இருந்தாலும் உங்களுக்கு சோர்ஸு கர்த்தர் தான். எத்தனை நம்புறீங்க? நீங்கள் கர்த்தரை நம்பி நிம்மதியாக இருங்க, அவர் பார்த்துப்பாரு. நீங்கள் வேலை பார்ப்பீங்கன்னா நிம்மதியாக பாருங்க. கர்த்தர் பலத்தை தருவார், சுகத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார், உங்கள் வருமானத்தை பெருக பண்ணுவார். இந்த வருமானத்தை வச்சு நீங்கள் நிறைய பார்க்கலாம் யூடியூப்ல, அது இதுலன்னு கடன் அடைப்பதற்கான வழி, ஆமாம், பணத்தை சேமிப்பதற்கான வழி, செல்வ மகள் திட்டம், அந்த மகள் திட்டம் எல்லாம் போடலாமா? போடுங்க. உங்களுக்கு எது ஆலோசனை யாராவது தந்து பணம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஏமாந்தெல்லாம் போக மாட்டீங்க. உங்கள்கிட்ட ஏமாத்தினாலும் பல மடங்காக கர்த்தர் திருப்பி தந்துடுவார். எதனாலும் கர்த்தரை நம்பி கர்த்தருடைய சமூகத்திலேருந்து ஒரு வார்த்தை கேட்டுட்டு செய்யுங்க. சேவிங்ஸ் போடணும்னா கேட்டுட்டு செய்யுங்க, தப்பே கிடையாது. அப்படிலாம் உங்களை ஏமாத்திட்டு அடிச்சு வளர்த்துட்டுலாம் போயிட முடியாது. அப்படி போச்சுன்னா அது வந்துடும் இயேசுவின் நாமத்தினால. அது சேவிங்ஸ் சேஃபாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாள் வட்டி முதலமாக சேர்ந்து வரும். சரிங்களா? ஓகே, இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா, நீங்கள் விவசாயம் பண்ணீங்கன்னா, இல்லத்தரசியாக இருப்பீங்கன்னா உங்களை போஷிக்கிறது கர்த்தர் தான்.
உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் எந்த வழியிலையாவது பிசாசு நிறுத்த பார்ப்பான். அவனுக்கு அதானே வேலையே. நீங்கள் நல்லா இருக்கிறது அவனுக்கு பிடிக்காது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் வழியை அடைக்கணும். அவனால் முடிஞ்சதை அவன் செய்கிறான், செஞ்சுட்டு போட்டு விடுங்க. ஆனால் நீங்கள் என்ன அனாமத்தா, நீங்கள் என்ன அனாதையா? உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். சொல்லுங்க, பிசாசு ஒரு வழியை அடைச்சா கர்த்தர் 7 வழியை திறப்பார். கரங்களை தட்டி அவன் அடைக்கட்டுன்றேன். இப்போ எனக்கு 2 வாசலை அடைஞ்சல எனக்கு கவலையே கிடையாது. முன்னாடினா ஃபீல் பண்ணுவோம், ஐயோ ஆண்டவரே போச்சு, ஆண்டவரே ஆண்டவரே என்னை விட்டு போன மாதிரி ஃபீலிங். ஆத்மால் தானே போச்சு, ஆண்டவராக போனார். ஆமாம், அனுபவம். அப்போ நம்ம கொஞ்சம் தான் ஆள் இருந்தாங்க, ஒருத்தர் போனாலும் ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். இப்போ அப்படி இல்லை. ஆண்டவர் கிருபையில் அநேக பேரை கர்த்தர் ஏற்படுத்திட்டு இருக்கிறார். நம்ம ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம், அந்த ஒரு வீடியோ 68K என்னமோ தாண்டி போயிட்டுருக்கு ஆண்டவர் கிருபையில். ஆமாம், கர்த்தர் ரொம்ப நல்லவர். 69.5K பேர் இருக்குது. ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோ 1Kக்கு மேலே போயிடுது. பெரிய பெரிய ஊழியக்காரங்களுக்கு தான் அப்படி போகும். நான் பார்த்துருக்குறேன். நம்ம அடிக்கடி பார்ப்போம் பாருங்க, நம்ம சின்ன பையன் தானே, நம்ம மெசேஜ் எவ்வளோ பேர் பார்க்குறாங்க. அதே நேரத்தில் ஃபேஸ்புக்கில் நம்ம அண்ணன்மாரு பெரிய பெரிய ஊழியக்காரங்களுடைய மெசேஜ் எவ்வளோ வியூஸ் போகுது அப்படின்னு பார்ப்போம். அப்படியே தலை சுத்தும், அவ்வளோ வியூஸ் போயிருக்கும். ஆனால் நமக்கு 100 பேர் கூட பார்க்க ஆள் இருக்காது. ஆனால் இன்றைக்கி கர்த்தர் கிருபையில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும். கர்த்தர் நல்ல ஒரு ஊழியம் ஃபேஸ்புக் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஒவ்வொரு நம்முடைய 5 நிமிஷம் வீடியோ இருக்கு இல்லையா, கிருபையின் சுவிசேஷம், அது பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஆண்டவர் கிருபையில் 1K போயிடும், ஈஸியாக தாண்டிடுது. அதெல்லாம் சகஜமாகும். போக போக உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் ஈஸியாக போயிடும். சிஸ்டர் பிரதர், இன்னைக்கு பார்க்க மலைப்பாக தெரியும். சேனல் ஆரம்பித்த உடனே எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வரும், எனக்கு இவ்வளோ பேர் வருவாங்க, இவ்வளோ ஃபாலோவர்ஸ் வருவாங்க, இவ்வளோ பேருக்கு சுவிசேஷம் அப்படியே பரவும் அப்படின்னு நினைக்கலாம். அப்படி நினைப்போடு தான் நம்ம உள்ள வரோம். கர்த்தர் பார்த்துப்பார். அப்படி வரலனாலும் கவலைப்படாதீங்க, கர்த்தர் அதுக்கான நேரம் வச்சிருப்பார். ஓகே, உங்கள் வாழ்க்கையில் அப்படித்தான். ஆமென். எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு பிசாசு ஒரு வழியை அடைச்சானா கர்த்தர் பல வழியை திறப்பார். ஆமேன். அப்படியே பிளஸ் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சிருக்கிறேன். அதுதான் நம்ம தியானிக்க போகிறோம். சொல்லுங்க, எனக்கு வருகிற வருமானம், எனக்கு வருகிற இன்கம், எனக்கு வருகிற ஆசீர்வாதத்தை பிசாசு தடுத்தா, அடைச்சா, அவன் ஒரு வழியை அடைச்சா கர்த்தர் எனக்காக அவன் பல வழியை திறப்பார். கரங்களை தட்டி நம்பிக்கையோட விசுவாசத்தோட பல வழியை திறப்பார். பிரதர் அண்ட் சிஸ்டர், எப்படி நடக்கும் தெரியாது. அதான் நான் சொன்னேனே, அவர் சொல்லும்போது எப்படி நடக்கும் யாருக்கும் தெரியாது. அவர் செய்த பின்பு எப்படி நடந்தது எவருக்கும் புரியாது.
ஆனால் அவர் செய்து முடிப்பார். நீங்க கவலைப்படாதீங்க. நான் சொல்றதை கூட நீங்க உங்களால நம்ப முடியாம இருக்கலாம். ஆனா அவர் செஞ்சு முடிச்ச பிறகு அவ்வளோ கஷ்டத்துல இருந்தேன், கவலையில இருந்தேன், அப்போ நீங்க சாட்சி சொல்லுவீங்க. ஆனா பிரதர் மூலமா கர்த்தர் பேசின வார்த்தைகள் என்னை பலப்படுத்துச்சு, இன்னைக்கு ஆண்டவர் கிருபையில நல்லா இருக்கிறேன்னு சாட்சி சொல்லுவீங்க. அவ்வளோதான். Okay, God bless you.